அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூச திருவிழா உலகெங்கும் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக சிவன்மலை கோவிலில் இந்த தைப்பூச திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறத நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது முருகனுக்கு உகந்த பண்டிகைகளில் ஒன்றான இந்த தைப்பூச திருவிழா அறுபடை கோவில் மட்டும் இல்லாமல் எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்லையும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. குறிப்பாக பழனி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்சோலை உள்ளிட்ட கோவில்களில் பக்தர்களுடைய கூட்டம் அதிகரித்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் தை மாதம் இந்த பௌர்ணமியில் பூச நட்சத்திரம் ஒன்று கூடக்கூடிய நாளில் தைப்பூச திருவிழா கொண்டாடப்பட்டு வந்திருக்கு. இந்த நிலையில் இந்த சிவன்மலை கோவில்லையும் ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் ஏராளமான பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க இங்கு வந்து வழிபட்டிருக்காங்க. அது மிக பெரும் ஒரு சிறப்பை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் உலகில் வேறு எங்கும் இல்லாத ஒரு அதிசயம் இந்த சிவன்மலை கோவிலுக்கு உண்டு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. ஏன் அப்படின்னா இந்த கோவிலில் ஒரு உத்தரவு பொருள் ஒன்று வைப்பாங்க. அந்த பொருளானது முருகனுடைய உத்தரவாலேயே இந்த ஒரு பெட்டியில் வைப்பாங்க. இப்போது அந்த பெட்டியில் என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அதோடு சேர்ந்து அடுத்தடுத்து சிவன்மலை பற்றிய நிறைய ஆச்சரியமான தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு sivanmalai andavar பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும், வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேன், அதிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கணும், நல்லதொரு வாழ்க்கையை நான் பார்க்கணும் அப்படின்னு நீங்களாம் ஒரு க எண்ணத்தில் இருக்கீங்க. கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும், அதே போல் சுபகாரியம் நடக்கவே மாட்டேங்குது, இது போல் பிரச்சனைகளில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போ சிவன்மலை கோவில் பற்றி பார்த்துட்ருக்கோம். சிவன்மலையில் முக்கியமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பொருள் அப்படின்னு சொன்னால் அது உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். இது என்ன உத்தரவு பெட்டி உத்தரவு பெட்டின்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, அது என்ன உத்தரவு அப்படின்னு கேட்டிங்கன்னா கடவுளுடைய உத்தரவு, அதாவது சுப்பிரமணியருடைய உத்தரவு. பக்தருடைய கனவில் அந்த முருகப்பெருமானே வந்து ஒரு பொருளை உத்தரவாக சொல்லுவார். அந்த உத்தரவான பொருளானது பக்தருடைய பக்தர் மீண்டும் கோவிலில் போய் சொல்லி அது கடவுளிடம் உத்தரவு கேட்கப்படும். அவருக்கு அவர் உத்தரவு கொடுத்ததுக்கு பிறகு அந்த பொருளானது அந்த கண்ணாடி பேழைக்குள்ளே வைப்பாங்க. அந்த கண்ணாடி பேழையானது ஒரு தூணில் இணைக்கப்பட்டிருக்கு.
அப்படி அந்த பெட்டிக்குள்ளே பொருள் வைக்கிறதால இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வைக்கக்கூடிய பொருள் சம்பந்தமாக கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஒரு அறிகுறி மாற்றம் நடக்கும், அல்லது ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு எச்சரிக்கக்கூடிய வகையில் கூட அந்த பொருள் வைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் கடந்த பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அந்த நாளில் பொருள் மாற்றப்பட்டது. அதாவது திருவோட்டுக்காயில் அதில் விபூதி நிரப்பப்பட்டு அதன் மேலே ருத்ராட்சம் ஒன்று வைக்கப்பட்டது. திருப்புகழ் மருந்து ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் ஒன்று வைக்கப்பட்டது. அந்த புத்தகம் வைக்கப்பட்டது. இவையெல்லாம் இதெல்லாம் வித்தியாசமான இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். அப்படி டிசம்பர் மாதம் இப்படி உத்தரவான இந்த பொருள் ஒரு பக்தருடைய கனவில் வந்த இந்த பொருளானது அந்த பக்தர் சொன்னபடியே தற்போது வைக்கப்பட்டது. திருவோடு முழுவதும் நீ திருநீறு நிரப்பி வைக்கப்பட்டு அதன் மேலே ருத்ராட்சம் வைப்பாங்க. அதாவது நோய் தீர்க்கும் பதிகம் அடங்கிய திருப்புகழ் மருந்தும் புத்தகமாக வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு கங்கை தீர்த்தம் வைத்து வழிபடப்பட்ட பதினோரு நாட்களிலேயே திருநீறு நிரப்பப்பட்ட திருவோடு வைக்கப்பட்டது. அதாவது அடுத்தடுத்து பொருட்கள் மாறிக்கொண்டே இருந்தது. அதாவது அகல் விளக்கு வைத்தாங்க. அப்படி அதற்கு பிறகு சிவப்பு புடவை வைத்தாங்க. அப்படி வைத்த பிறகு கங்கை தீர்த்தம் வைக்கப்பட்டது. பதினோரு நாட்களுக்குள்ளாவே இந்த திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் இவையெல்லாம் மாற்றி வைக்கப்பட்டது. இதன் மூலமாக என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, விபூதி, ருத்ராட்சம், நோய் தீர்க்கும் திருப்புகழ் ஆகியவன் மூலமாக முருகப்பெருமான் எதை உணர்த்துகிறார் அப்படின்னு எல்லோரும் பார்த்தாங்க. அதனால் எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படின்னுலாம் எல்லோருமே யோசித்து கொண்டு இருந்தாங்க. ஆன்மீக பெரியோர் என்ன சொல் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவோடு, திருநீரு, ருத்ராட்சம், திருப்புகழ் ஆகிய நான்குமே தெய்வீகத்தன்மை கொண்ட பொருள். இவை முருகப்பெருமான், சிவபெருமான் இருவருக்கும் உரிய பொருள். திருநீரு அணிந்து திருப்புகழ் படித்தா தீராத வினைகளும் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. தற்போது sivanmalai andavar உத்தரவு பெட்டிக்குள்ள அந்த பொருளானது வைக்கப்படும் போது வீடுகளிலும் கோவில்களிலும் பக்தர்கள் இறைவனுடைய அருளை பெற்று திருப்புகழ் பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த சிவன்மலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே மிக பெரும் ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த கோவில் இருந்து கொண்டே இருக்கு. கண்டிப்பாக முருகப்பெருமானே வந்து அங்கு சொல்லக்கூடிய பொருளானது வைக்கப்படக்கூடியது இன்னைக்கும் நடக்கக்கூடிய ஒரு ஆச்சரியத்திலும் அதிசயத்திலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தைப்பூச திருவிழாவிலும் ஏராளமான பக்தர்கள் இந்த சிவன்மலையிலும் வந்து கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியது மேலும் சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். இதில் நீங்களும் இந்த தைப்பூச திருவிழாவில் கலந்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இங்கே மட்டும் இல்லாமல் மற்ற எந்த ஊர்களில் உங்களுடைய உங்களுடைய ஊரில் கூட இது போன்ற காவடி சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் இந்த வீடியோவில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
அது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுப்பிரமணியர் திருக்கோவிலில் தைப்பூச தேர் திருவிழா கொடியேற்றத்தோடு ஆறாம் தேதி கடந்த ஆறாம் தேதி தொடங்கி நடந்தது. அதே போல் பதி பதினொன்றாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் தேரோட்டம் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லப்பட்டது. மேலும் பலர் காவடி எடுத்து வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவது வழக்கமாக இருந்துச்சு. தேர் திருவிழாவின் போது செய்ய வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தேர் சுற்றி வரக்கூடிய பாதை பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதே போல் ஏராளமான பக்தர்கள் வந்து அரோகரா கோஷத்தோடு இந்த சிவன்மலையில் தைப்பூச திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மேலும் நாம் இப்போது இந்த தைப்பூச திருவிழாவை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். காங்கேயத்தில் அடுத்து இருக்கக்கூடிய சிவன்மலையில் இந்த பிரசித்தி பெற்ற திருக்கோவிலில் இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த மலைக்கோவிலுக்கு எழுந்தருளல் நிகழ்ச்சியும் ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இது மட்டும் இல்லாமல் சிறப்பு பூஜைகளும் மயில் வாகன அபிஷேகமும் விநாயகர் வழிபாடும் ரொம்ப சிறப்பாக நடக்கும் என்று சொன்னது சொல்லப்பட்டிருந்தது. மேலும் இந்த மாலை தேரோட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் ம மலையை வலம் வந்து நிலையடைவார். பதினாறாம் தேதி தெப்ப உற்சவம், பரிவேட்டை இவையெல்லாம் நடக்கும். பதினேழாம் தேதி மகா தரிசனமும், இருபதாம் தேதி கொடி இறக்குதலும் மற்றும் பாலிகை நீர்த்துறை சேர்த்தலோடும் தேர் திருவிழா ரொம்ப சிறப்பாக நிறைவடையும். அழகுமலை, திருப்பூர் அருகே இருக்கக்கூடிய அழகுமலை முத்துக்குமார பால தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி உங்களுடைய ஊர்கள்லையும் இந்த தைப்பூச திருவிழா எப்படி நடந்தது, நீங்கள் கலந்து கொண்டீங்களா? முருகனுக்கான இந்த சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் தேரோட்டங்களும் நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நான் இது வரைக்கும் சிவன்மலைக்கு போனதில்லை, ஆனால் இனிமேல் நான் போய் வழிபடக்கூடிய ஆசை எனக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோ பார்த்ததுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சிவன்மலை கோவிலை பற்றிய நம்ம நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் மேலும் ஆன்மீக தகவல்கள் நிறைய தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலில் ஆன்மீக கோவில்கள் பற்றியும் ஆன்மீக தகவல்கள் பற்றியும் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களும் நிறைய நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்பட்டிருக்கு. அனைத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள்.
நன்றி வியூவர்ஸ்.